தீனுக்கு நீங்கள் என்ன தான் செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க எண்பது வருஷம் வாழ்ந்தீங்கன்னா நாற்பது வருஷம் தூக்கத்தை கழிச்சீங்க ஒரு நாளைக்கு பாதி தூங்கிடுறீங்க தான் மிச்சம் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அறியாத ஒரு வாழ்க்கையில் ஓட்டிடுறீங்க பதினஞ்சு வருஷம் தான் இருக்கு அதுல இந்த பராக் பார்க்க போனது அங்க போனது இங்க போனது எல்லாம் கணக்கு போட்டு பயணம் போனது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணது இதெல்லாம் கழிச்சு பார்த்தோம்னா மொத்தம் நீங்க வாழ்ந்த காலங்களே ஒரு பத்து வருஷம் தான் வரும் அந்த பத்து வருஷத்துல நீ அல்லாவது பஜர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் லொஹர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அசர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மஹரிப்ல ஒரு அஞ்சு நிமிஷம் விஷால ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸசாவே தர்றேன் நான் இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு மணி நேரத்தை இருபத்தி மூணு அரை மணி நேரத்தை இருபத்தி நாலு மணி நேரம் கொண்டதுல இருபத்தி மூன்று மணி நேரத்துல பாதிய படுக்கையில கழிச்சனி உன் சுக உடல் சுகத்துக்கு கழிச்சனி அல்லாவுக்கு செலவு பண்ண நேரம் பதினஞ்சு நிமிஷம் கூட வர மாட்டீங்கன்னா என்னத்தான்

இந்த வயசுல நான் அழகா ஸ்கூட்டர்ல ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு ஜாலியா சுத்துற வயசு நாலு பொம்பளை வச்சுக்கிட்டு நான் ஜெயில கிட்டு இருக்கிறேன் எதுக்கு